அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்றும் 3 நாட்களில் தீபாவளி பண்டிகை வருது. எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக கொண்டாடுங்க. இன்னைக்கு பயணம் செய்கிறவங்க ரொம்பவே கவனமாக பார்த்து போகிறது நல்லது. முன்கூட்டியே பயணத்தை பிளான் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் லாஸ்ட் மினிட்டு கடைசி நேரத்தில் பார்த்துக்கலான்லாம் இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியராக போய் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டு நல்லபடியாக தீபாவளியை கொண்டாடிட்டு ஒரு நாள் இருந்தால் கூட பரவாயில்ல, பொறுமையாக வந்து சேருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு போங்க. இப்போது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இது வரைக்கும் பண்ணாதவங்க. அதே மாதிரி லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹைக்குன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதிய விஷயங்களை கடைசியில் சொல்கிறேன். என்ன செய்ய போகிறோம் என்னங்கிறது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெடியாக சில விஷயங்கள் தயாராக இருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 17/10/2025, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி காலையில் 11:15 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் பகல் 2 மணி வரை இருக்குது. அதுக்கு பிறகு பூர நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் மரண யோகமும் கலந்த மாதிரி இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:59க்கும் சூரியன் மறைவு மாலை 5:48க்கும். நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:25லேருந்து 11:54 வரைக்கும். யமகண்டம் பகல் 2:51லேருந்து 4:20 வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 7:28லேருந்து 8:56 வரைக்கும் இருக்குது. இப்போ மக நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் எல்லாமே செய்கிறதுக்கு உகந்தது. திருமணம், பயிர்த்தொழில், வண்டி ஏற, ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்ய, கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் பயன்படுத்த ஏற்ற ஒரு நட்சத்திரம். ஏகாதசியை பொறுத்தளவுக்கு அதுலேயும் வந்து உழவு விரதம் இருத்தல், உழவு செய்கிறது, விரதம் இருக்கிறது, திருமணம் செய்கிறது, நகை இடம் அமைக்கிறது, நகை வாங்கிறது, சிற்பம் தொடர்பான விஷயங்களை செய்யறதுக்கு உகந்தது. நாள் சிறப்பாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நேர்மை, ரிஷப ராசிக்கு உழைப்பு, மிதுன ராசிக்கு கவலை, கடக ராசிக்கு நிதானம், சிம்ம ராசிக்கு அமைதி, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், தனுசு ராசிக்கு பெருமை, மகர ராசிக்கு அச்சம், கும்ப ராசிக்கு நம்பிக்கை, மீன ராசிக்கு நிதானம். நாளை சிறப்பாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்குங்க. பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் கொண்டாட்டங்கள் அடுத்த வாரம் இருக்கிறது நல்லது. நன்றி. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வீட்டில் வந்து செலவுகள் கொஞ்சம் இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். குடும்பத்துக்காக பர்ச்சேஸ் பண்ணுற நாளாக தான் இருக்குது. செய்கிற சில செயல்கள் காரியங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா செலவுகள் செய்யும்போது பண விஷயத்தில் கவனமாக இருங்க. நன்மை தீமை இரண்டும் கலந்தா மாதிரி தான் இருக்குது. இதில் ரெண்டுத்துலேயும் பயனுள்ளதை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக எந்த ஒரு சூழ்நிலையும் நிதானமாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். உங்களோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி நாள் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவசரத்தில் நீங்கள் ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று செய்ய, பதட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குங்க. புத்திசாலித்தனமாக வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லுறவை வெற்றிகரமாக ஏற்படுத்த முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க. அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யுங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. புரிதல் அதிகப்படுத்துனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணமும் இருக்குது, ஆன்மீகத்துக்காக செலவும் செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கையாள வேண்டியது, கவனமாக பார்க்க வேண்டியது அவசியம். பர்ச்சேஸுன்னு குடும்பத்துக்காக செய்யும் போது பண இழப்போ பண விரயமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கண்ணில் சின்ன சின்ன உஷ்ணத்தினால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. பல்வலி இருக்கும். கவனமாக ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்ணிற நீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். பிளான் பண்ணுறதை பர்ஃபெக்டாக காலையிலே பிளான் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். ஏகப்பட்ட மண்டையில் விஷயங்களை போட்டு குழப்பிக்காமல் பொறுமையாக ஒவ்வொரு விஷயமா பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியதோ வேலைகளை செய்ய வேண்டியதோ அவசியமாக இருக்குது. தனக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கூட பிறந்தவங்களோட பணத்தால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நாளை வந்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பல நெகட்டிவ் எண்ணங்கள் மனசுக்குள்ளே பயத்தை ஏற்படுத்தும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். சூழ்நிலையை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. உங்களோட அவசரத்துக்கெல்லாம் வேலைகளை ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. செய்கிற வேலையை காலையிலே பிளான் பண்ணி முக்கியமான வேலைகளை கண்டிப்பாக சீக்கிரம் முடிக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்ட செயல்பாடு இன்றைக்கி உங்களுக்கு தேவையாக இருக்கும். அதை தவிர்த்துட்டா வேலைகளுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போதை கவனமாக பார்த்துங்க.
அமைதியாகவும் சூழ்நிலையை பொறுமையாகவும் கையாள வேண்டியது அவசியம். அப்போ தான் 2 பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சம்பாதிக்கிற பணம் பத்தாத குறையாக இருக்கும். பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பணத்தை எங்கே தொலைச்சிருவோன்ற பயமும் இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் கையில் பணத்தை எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானமும் இல்லைன்னா ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் டார்க் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் காலை 11 மணிலேருந்து 12 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அண்ணனாக இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு எதை பற்றியும் கவலை வேண்டாம். எல்லாமே நீங்கள் நினச்ச நாளாக தான் இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு பலன் இருக்குது. சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் செய்வீங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நாள் முழுக்க உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட நண்பர்களை பல விஷயங்களில் வெல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு பயன் தர விஷயமா தான் இருக்குது. உங்களோட மனநிலை பார்த்தீங்கன்னா நேர்மையாகவும் பாசிட்டிவாகவும் இருக்குது. அதனால நாள்களை எல்லா நாள்கள் இந்த நாளில் நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கு. குடும்பத்தில் சந்தோஷங்களுக்கு குறை இல்லை. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. வேலைகளில் உங்களே நீங்கள் மேம்படுத்திக்க நிறைய வாய்ப்புகள் இன்றைக்கி நிறையவே இருக்குது. நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இந்த நாள் உங்களுக்கு சிறப்பானதாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சுமூகமான உறவை பராமரித்து நேர்மறையான அணுகுமுறையும் அவங்கக்கிட்ட மனசு விட்டு ஓப்பனாக பல விஷயங்களை பேசியும் இது நாள் முழுக்க இனிமையான நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்ப தொணக்கூட அதிக அளவில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அது சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் அதிக அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைக்காகவும் குடும்ப சந்தோஷத்துக்காகவும் செலவு செய்கிறது மனசுக்கு நிறைவாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சாதாரணமாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கிற நாளாக தான் இருக்குது. மிதுன ராசிக்கு ஏற்றமும் சந்தோஷமும் நிறைய இருக்க நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு மாமாவாக இருக்குது. சிறப்பாக நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள்னால வீட்டுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு மனசை அமைதியை குலைக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையும் நிதானமும் எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது.
அதே மாதிரி சில வேதனை தரா மாதிரியும், உங்க பொறுமைகளை சோதிக்கிற மாதிரியும் சில சூழ்நிலைகள் உருவாகும். நண்பர்களோட ஆதரவும், குடும்பத்தாரோட ஆதரவும் குறைவா குறைவா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நாள வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கவனமா செய்ய வேண்டியது அவசியம். அது வேலையா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்க புத்திசாலித்தனமா, நிதானமா கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டிய நாளாக இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. வேலை பளு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு செய்யக்கூடிய நேரங்கள் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு முக்கியமான வேலைகளை முதல்ல செஞ்சு முடிக்கிறது பிரச்சனைக்கு இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். மற்ற வேலைகளை தள்ளி வைக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலை, அதாவது பதட்டத்தில் நிறைய விஷயங்கள் தோணக்கூட உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கூட மனசு விட்டு பேசுங்க. உங்களோட பிரச்சனைகளை தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சிறிதளவே கொஞ்சம் பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குடும்ப தேவைக்காக அதிகமான செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் சில தேவையில்லாத செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டத்தினாலையும் ரொம்பவும் அலைச்சல்னாலையும் காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே எச்சரிக்கை தேவை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அத்தையா இருக்கு. நாளை சிறப்பாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற காரியங்களில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் சறுக்கல்கள், தடைகள் இருக்கத்தான் செய்யும். எதை பற்றியும் அதிக அளவில் மனசை போட்டு கவலைப்படுத்தி வருத்திக்காதீங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவான அணுகுமுறை தேவை. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திட்டு, உங்களை நீங்களே செய்யக்கூடிய காரியங்களில் உங்களை தேத்திக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு தடை தாமதம் இருந்தாலும் பின்தங்காதீங்க, நிற்காதீங்க. முன்னேறி போகிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சில காரியங்கள் உங்களுக்கு ரொம்பவே மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கடின உழைப்பும் கடின முயற்சியும் எல்லா விஷயத்துலையும் தேவை. இருந்தாலும் வெற்றி பெறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முறையாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட்டு கோவத்தையெல்லாம் தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான நாட்கள் எதிரில் இருக்கும் போது எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காமல் நாளை சுமூகமாக கேஷுவலாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. நிதி நிலைமை பராமரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். லாபம் இல்லை, நஷ்டமும் இருக்காது. ஆனால் வரவு கம்மியாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பதட்டம் இல்லாமல் நாளை கேஷுவலாக ரிலாக்ஸாக கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை 2 மணிலிருந்து 3 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரராக இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு சிறப்பான நாளாக இல்லை சொல்லிக்கிற அளவுக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் நாளாக கொண்டு போகிறது எல்லா விஷயத்துலையும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் சாதகமில்லாத சூழ்நிலைகள், குறிப்பாக சொல்லணும்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பய உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் சில மாற்றங்கள், நெகட்டிவான மாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் இருக்குது. பயணங்களில் அலைச்சல் தான் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தெளிவான மனதோட காலையிலேயே பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே பணத்தாலையும் சில காரணங்களாலையும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலைகளும் காரணங்களையும் பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமாகவும் இல்லை வந்து குடும்பத்தோட பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளில் பயணத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காமல் ஒவ்வொரு விஷயமா வேலையை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் வேலைகளை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படுறதை தவிர்க்க வேண்டியது அவசியம். அப்போ தான் உறவில் புரிதலை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்குது. சில மனசு விட்டு பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் சண்டை போடாமல் நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக உங்ககிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத ஒரு காரணத்தினால ஆரோக்கியத்தில் பதட்டம், பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியதும் நாளை ரிலாக்ஸாக கொண்டு போக வேண்டியதும் அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை 10 மணிலிருந்து 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மனைவியாக இருக்காங்க. நாளை நிதானமாக கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் நல்லது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமும் திருப்தியும் குறை இருக்காது. எல்லாமே நல்லா தான் இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சௌகரியங்களை அனுபவிக்கிற மாதிரி சில நாளாக தான் இருக்குது.
வாழ்க்கையோட தரத்தை உயர்த்துறதுக்கு ஏற்ற ஒரு நாள். சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. நல்ல ஒரு சந்தோஷமாக செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன் உண்டு. குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. வரவுகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பசங்களோடையும் சரி, பெற்றோரோடையும் சரி, நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இருக்குது. எல்லாருமே உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருக்கிறதுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். நண்பர்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கும். எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு வேலையில் திருப்தியான மனநிலையோட வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு குடும்பத்தோட மகிழ்ச்சியாக ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிறப்பான நாள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து சூழ்நிலைகளை கையாண்டுட்டு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்னைக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணைக்கிட்ட நேர்மையாக நடந்துக்குவீங்க. சில விஷயங்களை அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிக சந்தோஷத்தையும் இனிமையான தருணங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு போதுமானதாக இருக்கும். சின்ன கடன் வாங்க வேண்டியது இருக்குது. விசேஷங்களுக்காக பண வரவு அது மூலியமாக வரும். இருந்தாலும் கொஞ்சம் வரவை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையும் பெருசாக எதுவும் இல்லை. கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டு பொறுமையாக கேஷுவலாக நாளை கொண்டு போனாலே போதுமானதாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் லாவெண்டர், அதிர்ஷ்ட நேரம் பகல் 1 மணிலேருந்து 2 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தந்தையாக இருக்குது. நாளை நிதானமாக ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே நீங்கள் நேற்றுலேருந்தே சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க. எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனம், அதே மாதிரி சமயோசித புத்தி காரணமாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பாக கொண்டு போகக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் முழுக்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்து செய்யக்கூடிய நாள். குடும்பத்தோடையும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் சரி, குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்களும் சரி, நாள் முழுக்க உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை தரத்தை மேலதிகாரிகளோட பாராட்டு பெறக்கூடிய விதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை செய்யும் போது உங்களோட அணுகுமுறையில் வேகமும் விவேகமும் இருக்கும். செய்கிற வேலைகளில் அனுகூலமான நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குரிய பலன்கள் உண்டு. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட மகிழ்ச்சியான நிலையில் இருப்பீங்க. நாளையும் மகிழ்ச்சி ஆக்குவீங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அனுபவிப்பீங்க.
தொணக்கூட இருக்கிற சந்தோஷம் இன்னைக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் போதுமானதாக இருக்கும். காப்பீடு இல்லைன்னா பூர்வீக சொத்து மூலிமா பண வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் ஆற்றல் அதிகமாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறந்து இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 7 இருக்குது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட நேரம் மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகனாக இருக்குது. நாளை ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்து கொண்டு போகலாம். பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சுமூகமாகவே எல்லா விஷயமும் நடக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் பொறுப்புகள் காரணமாக தடை தாமதங்கள் இருக்குது. நீங்கள் பதட்டப்பட்டு செய்கிற விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கும். அதனால உங்ககிட்ட அமைதியும் கட்டுப்பாடும் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. அது எந்த பலனையும் அளிக்காது. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் ஆகாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. யார்கிட்டேயும் அதிக அளவில் பேசிக்க வேண்டாம். இருக்கிற நெகட்டிவான சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்பத்தாரோட வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சரியாக செய்யணும் அப்படின்னா சரியாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். பணிகள் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட கிட்ட பேர் கெட்டு போகிற மாதிரியும் நன்மதிப்பை இழக்கிற மாதிரியும் சில சூழ்நிலைகள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கண்டிப்பாக கராராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க. சீரியஸாக பல விஷயங்களை சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு நாளை பிரச்சனையாக்காதீங்க. சகஜமான அணுகுமுறை ரொம்பவே இன்றைக்கி துணக்கூட அவசியமாக தேவைப்படுது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, ஆனால் பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் ஆக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. பண இழப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இல்லை. தோல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தனுசு ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் பகல் 12 மணிலிருந்து 1 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தாயா இருக்கு. நாளை சிறப்பாக கொண்டு போங்க, எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களோட அவசர போக்கு காரணமாக சில பல வாய்ப்புகளை இழக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வேகம் மட்டும் இருந்தால் பத்தாது, விவேகத்தோட செய்ய வேண்டியது அவசியம். காரியங்களை செய்யும் போது நிதானமாக செய்கிறது நல்லது கெட்டதான்னு யோசித்து செய்யுங்க.
அவசரப்பட்டு செஞ்சுட்டு பிரச்சனையில சிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சில சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு அதிகமாக இருக்குது. நாளை வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக கொண்டு போங்க. எதிர்பாராத சில நெகட்டிவான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நாள் சிறப்பாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோடவும் மேலதிகாரிகள் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பணி இழப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை ஜாக்கிரதையாக கொண்டு போகலைன்னா வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக கையாளுங்க. புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு அதை துணைக்கிட்ட கோபமாக வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாளோட மகிழ்ச்சியை கெடுக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் குறைய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பணத்தை செலவு செய்கிற போத இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனம், வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு. இப்போ அதே மாதிரி பிரயாணம் செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீனாக இருக்குது. அதிர்ஷ்ட நேரம் பகல் 3 மணிலேருந்து 4 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. நாளை பொறுத்தளவுக்கு ஆக்கப்பூர்வமான நாள். முன்னேற்றத்துக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமை மூலிமா நல்ல பலன்களை பெறலாம். நீண்ட கால திட்டங்களுக்கு இந்த நாளில் முடிவெடுக்கிறதும் பிளான் பண்ணுறதும் நல்லது. அது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு நல்லது. கொஞ்சம் சந்தோஷத்துக்கும் திருப்திக்கும் குறைவில்லாத நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. நல்ல ஒரு குடும்பத்தோடையும் சரி, நண்பர்கள் கூடயும் சரி, மகிழ்ச்சியான நாளாக தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி சிறப்பான பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட அபாரமான திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பாராட்டு பெறக்கூடிய நாள். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தொகையோ இல்லைன்னா பதவி உயர்வுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே ரொமான்டிக்கான ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஹியூமர் சென்ஸ், அதாவது நகைச்சுவை உணர்வு மற்றும் ரொமான்டிக் காதல் உணர்வும் தனக்கூட சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. துணக்கூடையும் சரி, பசங்களோடையும் சரி, இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கலாம். முதலீடு செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு வேகமாகவும் பணம் சம்பந்தமான முடிவுகளை விவேகமாகவும் எடுக்க வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எதை பற்றியும் கும்பராசிக்காரங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை 10 மணிலிருந்து 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு நண்பர். நாள் முழுக்க உங்களுக்கு சிறப்பான நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இந்த நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் நடக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் வேகமும் இருக்குது. எல்லா காரியத்தையும் நல்ல ஒரு வேகமாகவும் விவேகமாகவும் செஞ்சு முடிப்பீங்க. செய்யக்கூடிய காரியங்கள்லாம் என்ன கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு வெற்றி ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோட இனிமையான மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. வரவுகள் நல்லா இருக்கிறனால சந்தோஷத்துக்கு குறைவே இல்லாத நாளாகவும், உற்சாகத்துக்கு குறைவில்லாத நாளாகவும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். எதிர்கால வளர்ச்சியான பதவி உயர்வுக்கோ ஊதிய உயர்வுக்கோ இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தேடி தர மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு அன்பை வளர்த்துக்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் மனசு விட்டு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணக்கூட வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மனநிறைவையும் புரிதலையும் அதிகப்படுத்த வாய்ப்பாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிகமாகவே வர வாய்ப்புகள் இருக்குது. ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகை வகையில் பண வரவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பணத்தை அதிக அளவில் சேமிக்க நல்ல ஒரு திட்டம் தீட்டக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தியானமோ ஓய்வு எடுத்தாலே போதும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கிரீம், அதிர்ஷ்ட நேரம் காலை 8 மணி 7 மணிலேருந்து 8 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரியாக இருக்குது. மீனராசியை பொறுத்தளவுக்கு உற்சாகத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாத நாள். குடும்பத்தோட சந்தோஷமாக நாளை கொண்டு போகலாம். எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரவிதம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் எல்லாமே வரா மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி லைக் பண்ணுறவங்க ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த உங்களோட சுயஜாதகம் பார்க்கறது நல்லது. இப்போ தீபாவளிக்குள்ள 2 சில வீடியோக்கள் வரலாம். அது கோயில்கள் சம்மந்தமாகவும் தீபாவளி சம்மந்தமாகவும் சில விஷயங்கள் இருக்கும். அடுத்து தீபாவளிக்கு பிறகு கோயில்கள் பற்றின, அதாவது எந்தெந்த ஊரில் எந்தெந்த கோயில் எது எதுக்கு, அதாவது நவகிரக கோயில்கள் ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கோயில்களாக தான் இருக்கும். மற்றபடி பொதுவான கோயில்களாக இருக்காது. அது பயன்படுத்திக்கிறது நல்லது. சுயஜாதகம் பார்த்து உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதும் நல்லதாக இருக்கும். அதுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான பலன்களை இன்ஸ்டாகிராமில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.